ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் srisailesa கிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. kavitharkigasimhaya கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையலாய் பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் இருபத்தி ஒன்றாவது பாசுரத்தையும் swamydesigan அருளி செய்த godhastuthi யில் இருபத்தி ஒன்றாவது ஸ்தோத்திரத்தையும் அனுபவிக்கலாம். சென்ற ஸ்தோத்திரங்களில் swamydesigan மாலை aandaal சூட்டிக் களைந்த மாலையினை பற்றி அழகாக கடந்த ஏழு ஸ்தோத்திரங்களில் அனுபவித்தோம். இப்போது மாலை மாற்றுதல் அப்படிங்கிற அந்த சம்பவம் அழகாக மகிழ்ந்தேறியது. ஒரு திருமணத்தில் இந்த மாலை மாற்றுதல் எப்போ நடக்கும்? திருமணம் முடிந்து விட்டது, அதனால் மாலை மாற்றிக் கொள்ளுகின்றார்கள். அந்த மாதிரியே இங்கே திருமணம் நடக்கின்றது. யாருக்கு? aandaal பிராட்டிக்கும் நம்பெருமாளுக்கும் திருமணம் நடந்தது. அப்போதுதான் aandaal தன்னுடைய சூடிக்களைந்த மாலையை நம்பெருமாளுடைய திருமுடியில் இவள் கந்தத்தினை ஏற்றி பிறகு எம்பெருமான் தரித்து கொண்டான் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ மாலை மாற்றுதல் வைபவம் நடைபெறுகிறது. அப்போ கல்யாணத்துக்கு வந்திருந்த ரசிக பெருமக்கள் அவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பக்கம் பேசுறாளாம். ஒரு சிலர், ஆஹா நம்பெருமாள் எவ்வளவு உயர்ந்தவர், அவளுக்கு aandaal வந்து சேர்ந்தாள் அப்படின்னு நம்பெருமாளை உயர்த்தி பேசுறாள். ஒரு பட்சத்துல ஆஹா aandaal வந்து சேர்ந்ததுனாலதான் நம்பெருமாளுக்கே உயர்வு அப்படின்னு ஆண்டாளை உயர்த்தி பேசுறார். மற்றொரு சாரார் சாதாரணமா ரெண்டு பேரும் சரி சமமா தானே இருக்கா அப்படின்னு சொல்றான். இதனால ஒரே கூச்சலா இருக்கான் அந்த இடம். அதைத்தான் இந்த ஸ்தோத்திரத்துல swamydesigan அழகா வர்ணிக்கிறார்.
ரங்கேஸ்வரஸ்ய தவ ச பிரணயானுபந்தாத் அந்யோன்யமால்ய பரிவ்ருத்திமபிஷ்டுவந்தஹ வாசாலயந்தி வசுதே ரசிகாஸ்திரிலோகீம் நியூனாதிகத்வ சமதா விஷயைர்விவாதைஹ. இந்த ஸ்தோத்திரத்தில் வசுதே, அதாவது இத்தன்னாழி ஆண்டாளை கோதே கோதே அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார். ஒரு மணப்பெண் மணப்பெண் முடிஞ்ச உடனே அங்க கடிமணம் முடிந்து விடுகிறது. முடிந்த உடனே என்னாரா, அவளை பத்னி அப்படிங்கிறோம். அதைத்தான் இந்த இடத்துல அழகா காமிக்கிறார். பூமி பிராட்டியே விஷ்ணு பத்னியே அப்படின்னு இங்க வசுதே அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கார். ரங்கேஸ்வரஸ்ய, ரங்கேஸ்வரன் நம்பெருமானுக்கும் தவச்ச உனக்கும் என்னாச்சு, பிரணயானுபந்தா பரஸ்பர ஸ்நேக வெள்ளத்தினாலே ரெண்டு பேரும் அந்த காதல் ரசத்தினாலே அந்யோன்ய மால்ய பரிவிருத்திம், ஒருவருக்கொருவர் என்ன நடந்தது, மாலை மாற்றுதல் அப்படிங்கிற அந்த வைபவம் நடந்தது. அபிஷ்டுவந்தகா நன்றாக துதிக்கக்கூடிய ரசிகா ரசிகர்கள், அந்த கூடியிருந்த ரசிகர்கள் என்ன பண்ணானா நியூனாதி கத்வ சமதா விஷயை என்ன பண்ணா, ஒருத்தருக்கு ஒருத்தர் தாழ்ச்சி உயர்ச்சி சமத்துவம் இப்படின்னு மூணு கட்சிகளா பிரிந்து பேச ஆரம்பிச்சாலாம். ஒருத்தர் நம்பெருமாள் தான் உயர்வு அப்படின்னு ஒரு கட்சி, இன்னொரு கட்சி இல்லவே இல்லை பிராட்டி தான் உயர்வு அப்படின்னு ஒரு கட்சி, இல்ல ரெண்டு பேரும் சமம்தான் அப்படின்னு மற்றொரு கட்சி. இப்படிப்பட்ட அந்த விவாதை விவாதங்களால் என்னாச்சுன்னா திரிலோகம் மூ உலகையும் இவா இந்த விவாதிக்கிறா, பெருமாள் தான் உயர்வு பிராட்டி தான் உயர்வு அப்படிங்கிறது என்னாச்சா அங்க ஒரே சத்தமாயி வாசாலயந்தி ஒரே சப்தம் வா விவாதிக்கக்கூடிய சப்தம் அந்த இடத்துல கேட்கிறது அப்படிங்கிறத இந்த ஸ்தோத்திரத்துல சொல்றார். அம்மா பூமி தேவியே, என்ன பூமி தேவி பூமாதேவியான ஆண்டாளே, ரங்கேஸ்வரனுக்கும் உனக்கும் அந்யோன்ய ஸ்நேகத்தினாலே அந்யோன்ய மாலை மாற்றிக்கொள்ளும் அந்த மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த வைபவத்தின் போது அந்த அழகு மாலை மாற்றக்கூடிய அந்த அழகை என்ன பண்றா, அங்கு கூடியிருந்த குழுமி இருந்த திருமணத்தை காண வந்த அந்த ரசிக பெரியோர்கள் ஆச்சாரியர்கள் பார்த்துட்டு என்ன பண்றா, ஒரு சில ஒருத்தரை தாழ்த்தியும் ஒருத்தரை உயர்த்தியும் இருவரும் சமம் என்ற கட்சியாக மாறி விவாதங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். லோகத்ரயத்தையும் சப்திக்க செய்தார்கள். அதிக பேச்சு, எக்கச்சக்கமான அந்த வார்த்தை பிரயோகம், அதனால அந்த இடம் ஃபுல்லா ஒரே சத்தமா இருந்தது.
பூமியில அவதரித்த அந்த கோதாதேவிக்கும் ரங்கநாதருக்கும் இந்த மாலை மாற்றுதல் அப்படிங்கிற அந்த வைபவம் முடிய அதை சூழ அவர்களை சூழ்ந்திருந்த அந்த ரசிகர் பக்தர்கள் என்ன பண்ணா, ஒருத்தரை தாழ்த்தி பேசினா, ஒருத்தரை உயர்த்தி பேசினா, சமமா பேசினா, இப்படிப்பட்ட அந்த ஆரவார ஒலி, விவாத ஒலி அந்த எங்குமே எதிரொலித்து கொண்டிருந்தது அப்படிங்கிறத இந்த ஸ்தோத்திரத்துல பார்க்க முடியாது. இந்த விவாக காலங்கள்ல அந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரே இரைச்சல் சத்தம் இருக்கிறது ஒரு இயற்கை தான். ஏன்னா வந்திருக்குவா எல்லாருமே அவாவா பேசின்னு இருக்க போறா. அப்படி பேசிக்கொண்டு இருக்கும்போது என்னன்னா, ஒருத்தர் யாரெல்லாம் வந்து மாப்பிள்ளையோட வீட்டை சார்ந்தவரோ அவெல்லாம் என்ன சொல்லுவா, ஆஹா மாப்பிள்ளை இப்படி உயர்ந்தவர், அவருக்கு இந்த பெண் தகுதியானவளா இருப்பாளா, இல்லை அந்த அவளுக்கு தான் போக்கியம் உண்டானது, இப்படிப்பட்ட உயர்ந்த மாப்பிள்ளை அவளுக்கு கிடைத்துள்ளாள் அப்படின்னு பேசுவா. இதே பெண் வீட்டார் என்ன சொல்லுவா, இந்த மாதிரி பெண்ணு கிடைக்க அவர் என்ன மாதிரி தவம் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு பேசுவா. ஒரு சிலர் பரவாயில்ல ஜோடி நன்னா தான் இருக்கு, சமமா தான் இருக்கு அப்படின்னு பேசுவா. இப்படி மூன்று விதமான பேச்சுக்கள் எழுவது இயற்கை. அதை தான் இங்க swamydesigan அழகா இதுல அவருடைய ரசத்தோட இதை ஏத்தி காமிக்கிறார். இது எப்படி இருந்ததுன்னா, ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்த காலத்துல எப்படி பேசினாலாம், அங்கு நம்பியை காணுந்தோறும் நங்கிய நம்பியை காண நங்கைக்கு ஆயிர நயனம் வேண்டும். அதாவது அந்த நம்பியான ராகவனை காண்பதற்கு எப்ப ஆயிரம் கண்கள் வேண்டும் அப்படின்னு ஒரு சாரார் கூறினாராம். இன்னொரு சாரார் கொம்பினை காணும் தோறும் குரிசிற்கு மன்ன மன்னோதயம் அப்படின்னு இன்னொரு சாரார் கூ கூறுறா. ரெண்டுமே அவாவா அவாவா பட்சத்தை கூ வந்து பெருமையா பேசுறா. அப்படி பெருமையா பேசும்போது அதே மாதிரியே எப்படி ராமருடைய அங்க திருமணத்தில் சீதையின் சீதையை உயர்த்தியும் ராமரை உயர்த்தியும் ஒவ்வொரு சாரார் பேசினா, அந்த மாதிரி இங்க என்னாச்சா, நம்பெருமாளை உயர்த்தி ஆண்டாளை தாழ்த்தி ஒரு கட்சி பேசுறது, இன்னொரு பக்கம் பார்த்தா ஆண்டாளை உயர்த்தி நம்பெருமாளை தாழ்த்தி இன்னொரு கட்சி பேசுறது. இவா ஒரே விவாதம், ரெண்டு பேரும் எல்லாம் பேசு பேசுன்னு பேசிட்டு இருக்காளாம். அது என்னாச்சா, அது ஒரு பெரிய ஒளி, பேரொளியா மாறித்து அப்படிங்கிறத இங்க காண கிடைக்கிறோம். எம்பெருமானும் பிராட்டியும் ஆச்சாரியர்கள்லாம் என்ன அழகா அனுபவிச்சிருக்கா. ஒவ்வொரு அனுபவமும் அவ்வளவு உட்பொருட்களும் நிறைந்தது. எம்பெருமான் சேஷி, அவன்தான் எஜமானன். பிராட்டி என்ன, அவர் சேஷத்துவத்தை கொண்டுள்ளாள், அதாவது அடிமை, எம்பெருமானுடைய அடிமையாக இருக்கின்றாள் பிராட்டி. இப்ப இதுல யார் உயர்வு? எம்பெருமானுக்கு உயர்வா காமிக்கிறா. அதே மாதிரியே எவன் யார், எம்பெருமான் ஜெகத் அதிபதி, உலகிற்கே அதிபதி.
ஆனா பிராட்டி என்ன, பத்னித்துவம் அவனுக்கு கீழ்ப்படிந்தவள் அப்படிங்கிறத நம்ம ஆச்சாரியர்களும் காட்டி கொடுக்கிறார். அப்போ சாஸ்திரிய ரீதியாக ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அப்படி இருந்தது ஒரு கட்சியில உயர்வாகவும் இன்னொரு கட்சியிலையும் தாழ்ந்ததாகவும் பேசினான். இதே பட்டர் தன்னுடைய குணரத்ன கோஷத்துல பேசும்போது அதுல நம்ம எப்படி சொல்லிட்டு இருந்தார்னா, எம்பெருமான் எம்பெருமானை விட பிராட்டிக்கு மோக்ஷோபாயம் அதிகமா இருந்தது, இல்ல சமமா இருந்தது இப்படின்னு பட்டர் சாதித்திருந்தது எல்லாருக்குமே பிரசித்தமான ஒண்ணு. இப்படி ஆண்டாளுடைய அந்த திருக்கல்யாணத்திலும் பலவித பேச்சுக்கள் எழுந்தன. இந்த பெருமானுக்கு என்னாச்சு, எங்களுடைய aandaal மட்டும் தேவியாக கிடைக்கலன்னா என்ன ஆயிருக்கும், அவனுடைய புருஷோத்தமத்துவத்துக்கு ஒரு காசுக்கும் உதவாது அப்படின்னு aandaal கோஷ்டி சொன்னாலாம். இந்த பக்கம் பார்த்தா உங்களுடைய ஆண்டாளுக்கு எங்கள் பெருமான் மணவாளனாக வரலன்னா என்ன ஆயிருக்கும், கொங்கலரும் பொழில் மாலிருஞ்சோலையில் கொன்னைகள் மேல் தூங்கு பொன் மாலைகளோடு உடனாய் நின்று தூங்குகின்றேன் அப்படின்னு aandaal சாய்ச்ச மாதிரி அவ தனியாதான் இருந்திருக்கணும். அது மணாளன் இவன் இந்த மணவாளன் கிடைத்ததுனாலதான் அவளுக்கு ஏற்றம், அதனால இவன்தான் ஏற்றமுடையவன், இவன்தான் உயர்வு, இப்படி அந்த ஏற்றத்தாழ்வுகளை பேசிட்டே இருந்தாளாம். அப்படி பேச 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 அது ஒரே இரைச்சலா மாறி எல்லா இடமும் விவாதமுத்துடன் அந்த இரைச்சல் கேட்டது. இதுல அந்த பொருள்கள்லாம் பார்க்கும்போது மிகவும் அழகா சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தோம்னா பிரணயானுபந்தாத் எப்படின்னா என்ன, தங்களுடைய பரிவு, ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கு இருக்கக்கூடிய பெரிய பரிவு. எம்பெருமானுக்கு பிராட்டி மேல பரிவு இருக்கு, பிராட்டிக்கு எம்பெருமான் மேல பரிவு இருக்கு. அப்போ ரங்கேன் வரஸ்ய அண்டர்கோன் அணியரங்கம், இந்த புருஷ சுக்தத்துல சொல்லக்கூடிய இந்த சர்வேஸ்வரனான அவன் தவச, அவனுக்கும் உனக்கும் ஆண்டாளுக்கும் என்ன இருந்தது, பிரணயானுபந்தாத், ரெண்டு பேருக்கும் ஸ்நேகம் அவ்வளோ இருந்துதான். அதனாலதான் பத்னி சம்பந்தமே உருவாச்சு. அது ஏற்கனவே இருக்கிறது தானே. கோதை என்ன இந்த அவதாரத்துல கன்னியா அவதரித்து ஆசையோடு கோடித்து இந்த வதுவையில் ஸ்நேகம் மிக பெருகியது. ஏற்கனவே அவ பத்தினி தான். இப்படி அந்த ஸ்நேகம் அதிகரிக்கும் போது அதிகரித்து வதுவை கோடிப்பது. அரங்கன் என்ன பண்ணா, எங்க aandaal அவதரிக்க போறா அவதரிக்க போறான்னு அந்த பக்கத்தை நோக்கியே படுத்துட்டு இருந்தானா. இந்த பக்கத்தை பார்க்கல, வடக்கு பக்கத்தை பார்க்கல, தெற்கு பக்கத்துல ஸ்ரீவில்லிபுத்தூரையே நோக்கி அவன் சயனித்து கொண்டிருந்தான். எல்லா உற்சவங்கள்லாம் என்ன பண்ண எல்லாமே அவ அவ ரெண்டு பேரோட அந்த ஸ்நேகத்தை தான் அதிகமாக பேசுகிறது. அதனாலதான் இங்க அழகா அந்த வார்த்தையை பயன்படுத்தினார், பிரணயானுபந்தாத். அடுத்ததா அந்யோன்ய மால்ய பிரவிருத்தம் அப்படின்ற இடத்துல ஒருவருக்கு ஒருவர் அந்த மாலை மாற்றிக்கொண்டார்கள். அப்ப மாலை மாற்றின்றோன்னு என்ன ஆச்சுன்னா, அபிஷ்டு வந்தகா, நன்னா ஆசைப்பட்டு துதிக்க துதிக்கக்கூடிய துதிக்கக்கூடிய ஆசையால் அதிகமாக பேசக்கூடியவர்கள் இருந்தார்கள். என்ன பண்ணா, அவளை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சிலருக்கு ஆண்டாள ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒரு சிலருக்கு நம் நம்பெருமாளை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளுடைய அந்த ஆசை, அவ எம்பெருமாள் மேல வைத்திருக்கக்கூடிய அந்த ஆசையினால் என்ன பண்ணா, அவ பேச ஆரம்பிச்சா. எப்படி பேசினா, அவ அவர்தான் சிறந்தவர், aandaal தாழ்ந்தது, இல்ல aandaal தாழ்ந்தவள், எம்பெருமான் தான் உயர்ந்தவர். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவர் அவர்கள் மீது வைத்திருந்த அந்த ஆசையினால் வா வாசாலயந்தி என்ன பண்றா, அந்த பேச்சுக்கள் வந்து கோஷ்டிய கோஷமா மாறிடுறது. வசுதே, அப்படிப்பட்ட வசு அந்த பூமி தேவி, இந்த மூ உலகத்தையும் ஆளக்கூடிய அந்த பூமி பிராட்டி ரசிகா, அந்த ரசிகர்களுடைய நிந்தை, அந்த அதே நேரத்துல ரசமான பேச்சு, இந்த துதிகள், இது வந்து துதிகளா இருந்துதான். இந்த துதிகள் எல்லாம் என்ன ஆச்சுன்னா திரிலோகீம் மூன்று, அதாவது திரிபுவனம், அப்ப திரிலோகேஸ்வரன் தம்பதிகளுடைய இந்த விவாகத்தில் மூவுலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜனங்கள் எல்லாருமே இப்படிதான் பேசிட்டு இருந்தா. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருந்தா. எப்படி பேசினானா, நியூனாதி கத்வ சமதா விஷயை, ஒருவரை தாழ்த்தியும் ஒருவரை உயர்த்தியும் ஒருவர் சமம்ன்றத பேசி அதை ஒரு விவாதமாகவே வந்து அந்த விவாதத்தினால் அதிகமான சப்தம் எழுந்தது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்தோத்திரத்துல swamydesigan அருளி செய்கின்றார். அடுத்ததா திருப்பாவை. திருப்பாவையில இருபத்தி ஒன்றாவது பாசுரம். இருபத்தி ஒன்றாவது பாசுரம் மிக மிக முக்கியமான பாசுரம். இந்த பாசுரத்துல தான் aandaal, அதாவது ஆயர்குல தலைவி, எம்பெருமானை எழுப்புகின்றாள். இத்தனை தடவையா கோயில் காப்பவன் வாயில் காப்பவன் இவாளெல்லாம் எழுப்பி முதல் காட்சியில ஐந்து பெண்களையும் அடுத்த காட்சியில இன்னொரு ஐந்து பெண்கள் இவாளெல்லாம் எழுப்பினா, அதுக்கப்புறமா நந்தகோபாலனையும் யசோதையையும் எழுப்பி எழுப்ப முயற்சி பண்ணா எழுந்துக்கல. அதுக்கப்புறம் நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு எழுப்ப ஆரம்பிச்ச உடனே நப்பின்னை பிராட்டி சென்ற பாசுரத்தில், ஓ நானும் உங்களுடன் சேர்ந்து உங்களுக்கு நான் எப்படிலாம் கூப்பிடணும் எப்படி எழுப்பணும்னு சொல்லித்தரேன்னு இப்போ அந்த ஆயர்குல அந்த கோஷ்டி அந்த அஞ்சு லட்சம் பெண்களோட நப்பின்னை பிராட்டியும் சேர்ந்து கொண்டால் அஞ்சு லட்சத்தி ஒன்று அந்த எண்ணிக்கையானது. இப்போ நப்பின்னை பிராட்டி வந்து ஆண்டாளுக்கு சொல்லித்தரா எப்படி கூப்பிடணும் எப்படி வந்து எழுப்பணும் அப்படிங்கிற அந்த ரகசியங்களை வந்து சொல்லி கொடுக்கிறாள். அதாவது பிராட்டியோட என்ன செய்யணும் பிராட்டி, அந்த புருஷகாரத்துவம், நம்ம அந்த ஜீவாத்மாக்களை எம்பெருமானுடன் சேர்க்கை சேர்ப்பிப்பது அப்படிங்கிற அந்த புருஷகாரம் பண்ணோம் இல்லையா, அதனால்தான் நப்பின்னை பிராட்டி என்ன பண்ணா இந்த ஆயர்குல பெண்களோட சேர்ந்துட்டு நீங்க எப்படி வந்து கூப்பிடணும் எப்படி எழுப்பினா எம்பெருமானை நாம் அடைய முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன்னு சொல்லி இந்த மாதிரி கூப்பிடுன்ட்டு இந்த பாசுரத்தை அருளி செய்கின்றாள் aandaal. ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே.
யார சொல்றா? கண்ணன் எம்பெருமானை சொல்றா. யாரு? அவன்தான் மகன். யாருடைய மகன்? நந்தகோபாலனுடைய மகன். நந்தகோபான் எப்படிப்பட்டவன்? ஆற்றப்படைத்தவன். எப்படி ஆற்றப்படைத்தவன்? நிறைய ஆற்றப்படைத்தவன் நிறைய இருக்கான். என்ன நிறைய இருக்கு அங்க? நிறைய எக்கச்சக்கமான கணக்கில் அடங்காதவை இருக்கான். எப்படி நம்மளுடைய பாபங்களை நாம் கணக்கிலேயே பண்ண முடியாது, கணக்க முடியுமா? நம்மளுடைய தீங்கு விளைவிக்கக்கூடிய குணங்கள் நம்மளால ஏதாவது எண்ணி பார்க்க முடியுமா? அந்த மாதிரி ஆற்றப்படைத்தான். அதே எம்பெருமானுடைய குணங்கள் கணக்கில் அடங்கா, அவன் எண்ணியே பார்க்க முடியாது. அவனுடைய தீய குணங்கள் ஏதாவது இருக்கா? இல்லவே இல்லை. அதனால எண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படிப்பட்ட ஆற்றப்படைத்தான் மகனே, எண்ணிக்கையில் அதிகமான அதிகமானதை வைத்து கொண்டுள்ள அந்த மகனே. எதை வச்சுட்டு இருக்கான்? பெரும் பசுக்களை வைத்துட்டு இருக்கான். பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. எப்படிப்பட்ட பசுக்கள் அது? பெரும் பசுக்கள், யானை கஜம் மாதிரி இருக்கான் அந்த பசுக்கள். அப்படிப்பட்ட பெரும் பசுக்களை ஆற்றப்படைத்தான் மகனே. அது மட்டுமா? அப்ப எப்படி அந்த பெரும் பசுக்கள் இருந்தா போதுமா? அது தன்மை என்ன? வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. அந்த வள்ளல் மாதிரி கொடுத்துட்டே இருக்கக்கூடிய அந்த வள்ளல் பெரும் பசுக்களை வைத்து கொண்டுள்ள மகனே அப்படின்னு சொல்றான். அப்படி இப்ப என்ன வள்ளல் பண்றது? அது வள்ளல் தன்மை சொரியக்கூடியது. என்னது? கொடுத்துட்டே இருக்கான். கொடுக்க கொடுக்க கொடுத்துட்டே இருக்கக்கூடிய அந்த கொடுக்கக்கூடிய வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. எதை கொடுக்கறது? பால் தருது. பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. அதுவும் எப்படி தருது? மாற்றாதே பால் சொரியும், இடைவிடாம கொடுத்துட்டே இருக்கான். அதாவது ஒரு காலத்துல கொடுப்பேன் ஒரு காலத்துல கொடுக்க மாட்டேன் அப்படின்னா இல்ல, அங்க இருக்கக்கூடிய பசுக்கள் எப்படி தருது? மாற்றாதே இடைவிடாமல் பால் சொரியக்கூடிய வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அப்படிங்கிறார். அது என்ன ஆற்ற இடைவிடாமல் குடிக்கிறது? எப்படி எப்படி கொடுக்கறது? அதுவும் எதிர்பொங்கி மீதளிப்ப. ஒரு பாத்திரம் வச்சா அந்த பாத்திரத்துல பால் கீழே வந்து கொட்டும் போதே இங்க மேல வந்து அப்படியே வெளியில பொங்கி வரதான். அந்த மாதிரி வரக்கூடிய, அதுவும் இடைவிடாமல் கொடுக்கக்கூடிய எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. எதுல வருது அந்த பால்? ஏற்ற கலங்கள், அதுக்குண்டான அந்த அழகான பாத்திரங்கள், பெரிய பெரிய பாத்திரங்கள். அந்த பாத்திரங்கள் மீது என்ன ஆகுது? பால் உள்ள போகும்போது பொங்கி வழியக்கூடிய, எதிர் பொங்கி மீதளிக்கக்கூடிய, மாற்றாமல் இடைவிடாமல் பால் சொரியக்கூடிய வள்ளலான பெரிய கஜங்கள் போன்ற பெரிய பசுக்களை நிரம்ப கணக்கில் அடங்காததை கொண்டுள்ள மாவன் நந்தகோபருடைய மகனே அப்படின்னு சொல்றான். இதுல என்ன, நந்தகோபரை பத்தி ரொம்ப அழகா சொல்லிட்டு கடைசியா மகனேன்னு ஒண்ணு மட்டும் சொல்றான்.
எதுக்காக அப்படி சொன்னா, இது நப்பின்னை சொல்லி கொடுத்தது. நீ நேரடியாக கண்ணன் எம்பெருமானை கூப்பிடாதே, என்ன சொல்லு, நந்தகோபரை பத்தி நன்னா நிறைய சொல்லிட்டு கடைசியா மகனே அப்படின்னு கண்ணன் எம்பெருமானை சொல்லுன்னு சொல்லி கொடுத்தா. எங்கிருந்து பார்த்தாவா? இங்க ராமாயணத்துல ராமர் என்ன பண்றார், தன்னை வந்து ராமர் அப்படின்னு அடையாளம் காட்டிக்க எப்பவுமே அவர் விரும்பலையாம். எங்க போனாலும் எங்க சொன்னாலும் என்ன சொல்லுவார்? சக்கரவர்த்தி திருமகன். யார் அந்த சக்கரவர்த்தி? உம் அப்பா த தன்னுடைய தந்தையான தசரத சக்கரவர்த்தியின் அவனுடைய மகன் அப்படின்றதில் தான் ராமனெம்பெருமானுக்கு மிகவும் சந்தோஷமா. எல்லா இடத்துலையும் தன்னை சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு தான் சொல்லிப்பாராம். அதனாலதான் இதே மாதிரி கூப்பிடு, அப்படி அப்படி எழுப்பினாதான் எழுந்துப்பா அப்படின்றத aandaal கிட்ட சொல்ல, aandaal இந்த மாதிரி சொல்றா. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான். இது எல்லாம் யார சொல்றது? நந்தகோபரை சொல்றது. அவருடைய மகனே அப்படின்னு சொன்னான். பார்த்தா எழுந்துக்கவே இல்லை. சரி, என்ன எழுந்துக்கவே இல்லை, மறுபடியும் கூப்பிட்டு பாக்குறா. அறிவுராய், நான் உங்களை தான் கூப்பிடுறேன், எழுந்து அங்க கவனிங்கோ அப்படின்னு சொல்லி பாக்குறா. இது சொல்லவே அவரு எழுந்துக்கவே இல்லை. இப்ப நப்பின்னை பிராட்டியே பாக்குறா aandaal, நீங்க சொன்னதுனால தானே இந்த மாதிரி எல்லாம் சொன்னேன், ஆனா எழுந்துக்கவே இல்லையே அப்படின்னு பாக்குறா. நப்பின்னை இப்ப இன்னொன்னு சொல்றா, ஏன்னா இந்த ஆயர் குலத்துல இந்த ஆயர்பாடியில என்ன ஆச்சுன்னா எல்லாருக்குமே நந்தகோபருக்கு சமமா நிறைய செல்வங்கள் இருக்கு. அதனால இங்கு சொன்ன அந்த இப்படிப்பட்ட ஆயர்குல தலைவனுடைய அவனுடைய மகனேன்னு சொன்னது எல்லாரையுமே குறிக்கிறது, அந்த ஆயர்பாடியில இருக்க எல்லா மகன்களையும் குறிக்கிறது. அப்ப என்ன பண்ணும், எம்பெருமானுக்கே உடையதான அவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய விசேஷ தன்மையை குறிப்பிட்டு கூப்பிட வேண்டும், அழைக்க வேண்டும். அப்பதான் சொல்றா ஊற்றமுடையாய். இது யாருக்குமே கிடையாது, இப்படிப்பட்ட தன்மை வேற யாருக்குமே கிடையாது. அதனால்தான் அவன் ஊற்றமுடையவன். என்ன ஊற்றமுடையவன்? சரணாகதி அப்படின்னு யார் நமக்கு வந்தாலும் அவர்களை காப்பதில், தன்னுடைய அடியவர்களை காப்பதில் ஊற்றமுடையவன். அதாவது விபீஷணன் வந்து சரணாகதி பண்ணும்போது எல்லாரும் வேண்டானும் போது ராமன் எம்பெருமான் என்ன சொல்றான், சரணாகதின்னு எதிரியே வந்தாலும், ஏன் ராவணனே வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன் அப்படின்னு சொன்னான். அதுதான் அவனுடைய விசேஷ குணம். இந்த ஊற்றமுடையாய் குணம் வேறு யாருக்குமே கிடையாது. அடுத்ததா சொல்றா பெரியாய். பெரியாய் என்ன? பெரியவன், பெரிய ஆள்னு சொல்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட நம்மாழ்வார் பாடும்போதும் மிகுநர இளனை, அவனை விட உயர்ந்தவன் ஒருவன் இல்லை அப்படின்னு காமிக்கிறார். அதாவது வைகுண்டத்தில் வைகுண்டபதியாக அங்கு வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான் பெரியவன், சகல குணங்களை கொண்டவன், அது இல்லாமல் சகல சக்திகளை கொண்டவன், அப்படிப்பட்ட அவன் பெரியவன். இந்த குணம் வேற யாருக்குன்னா இருக்கா? இந்த இது வேற யாருக்குமே பொருந்தாது, சியப்பதியான நாராயணனுக்கு மட்டும்தான் பொருந்தும். அடுத்ததா இன்னொரு குணத்தை காமிக்கிறா, உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே. என்ன பண்றார்? அவர் எடுக்கக்கூடிய அவதாரங்களை குறிக்கிறார்.
அவதாரம்ன்றது என்ன? உயர்ந்த நிலைமை. பெரியாய் காமிச்சால வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த நிலைமையிலிருந்து தாழ்ந்து தன்னை தாழ்த்தி கொண்டு பிறக்கக்கூடிய அவதாரம் எது? அதுதான் அவதாரம்னே சொல்றோம். உயர்ந்த நிலைமையிலிருந்து தாழ்ந்த நிலைமைக்கு எளிமைக்கு வருகின்றான் எம்பெருமான். வேற யாராவது வராளா? யாருமே கிடையாது. அதனாலதான் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே அப்படின்னு குறிக்கிறார். இப்போ கண்ணன் எம்பெருமானுக்கு மட்டும்தான் இந்த குணங்கள் இருக்கு, வேற யாருக்குமே இல்லை அப்படின்றத நப்பின்னை பிராட்டி காட்டி கொடுக்க aandaal இதை கொண்டு எழுப்புகின்றார். மாற்றார் என்ன பண்ண, நீ எப்படிப்பட்டவன்? மாற்றார் எதிரிகள் உனக்கு வழி தொலைந்து அவர்களெல்லாம் தோற்று போய் உன் வாசற்கண் ஆற்றாது. என்ன பண்றா? உன்னோட வாசல் வாசல்ல வந்து உன்கிட்ட நீங்கதான் கதி அப்படின்னு விழுந்து கிடக்குறா. வந்து உன் வந்துன் அடியும் அடிபணியுமா போலே உன்னை வந்து அடிபணிகிறார்கள். அத மாதிரி நாங்க என்ன பண்ணோம், உன் நீதான் கதி, வேற யாரும் எங்களுக்கு கதியே கிடையாது, அதனால நீயே கதி அப்படின்னு நான் சரணாகதி பண்ணி போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து புகழ்ந்தேலோர் எம்பாவாய்ன்னு அங்க பாடி இப்போ கண்ணன் எம்பெருமானிடம் சரணாகதி செய்கின்றாள் ஆண்டாளும் அவருடைய தோழிகளும். நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டு நப்பின்னை பிராட்டி சொன் சொன்னார் போல் செய்து இப்போது கண்ணன் எம்பெருமானிடம் சரணாகதி புகுகின்றார்கள் அனைத்து ஆயர்குல பெண்களான தோழிகளும் என்பதை இந்த இருபத்தி ஒன்றாவது பாசுரத்தில் aandaal நமக்கு காட்டிக் கொடுக்கின்றாள். swamydesigan உம் அழகாக மாலை மாற்றுதல் வைபவம் நடந்து கடிமணம் நடந்தேறி அங்கு விவாதங்கள் நடைபெற்று கொண்டிருப்பதையும் இங்கு aandaal தன் ஸ்ரீயப்பதியான எம்பிரானை கண்ணனெம்பெருமானை சரணாகதி நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு அவள் கூறியபடி செய்து அங்கு சரணாகதி செய்வதையும் அழகாக இன்றைய பாசுரங்களில் அனுபவிக்க பெற்றோம். நாளை இருபத்தி இரண்டாவது பாசுரத்தை நாம் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம்.